ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த தேய்பிறை பஞ்சமி, கடன் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை பார்க்க போறோம். இந்த பஞ்சமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, செய்யக்கூடிய வழிபாட்டு முறை என்ன, ஏற்றக்கூடிய தீபம் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal youtube சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதற்கு சில பரிகாரங்களும் நம்ம செய்வோம், இறை வழிபாடும் செய்வோம். அந்த வகையில தான் சக்தி வாய்ந்த பஞ்சமி திதி வருகின்றது. நாளை தேய்பிறை பஞ்சமியாக வருகின்றது. நாளை 17/2/2025 திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற தேய்பிறை பஞ்சமி வழிபாடு, vaarahi அம்மன் வழிபாடு தவறாமல் பண்ணணும். பொதுவாகவே மாதம் மாதம் பஞ்சமி திதி வரும். வளர்பிறையில வருகின்ற பஞ்சமி திதியை வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். தேய்பிறையில வருகின்ற பஞ்சமி திதி அன்று வழிபாடு செய்தால் நம்முடைய கஷ்டங்கள், வறுமைகள், கடன் தொல்லைகள் அனைத்தும் கரைந்து போகும். முக்கியமா vaarahi தேவியை வழிபாடு செய்யணும். vaarahi அம்மனுடைய படம் வீட்டுல இல்லைனாலும், சிலை வீட்டுல இல்லைனாலும், நாளைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தின் மூலமாக உங்களுடைய வீட்டுல, குடும்பத்துல எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது அப்படியே காணாமல் போகும். ஒருவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா அவர்கள் தேய்பிறையில வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாட்களை பயன்படுத்திக்கணும். இப்படி நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும். உதாரணமாக கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு vaarahi அம்மனை நினைத்து நான் சொல்லக்கூடிய சில பரிகாரங்களையும் வழிபாட்டு முறையும் பண்ணுங்க. இதன் மூலமாக நமக்கு கஷ்டங்கள் தீரும். பொதுவாகவே உக்கிர தெய்வங்கள் வழிபாடு நம்ம செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அந்த உக்கிர தெய்வங்கள் வரிசையில vaarahi அம்மனும் இடம்பெற்றிருக்கார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அன்னை பாத்தீங்கன்னா பார்ப்பதற்கு உக்கிரமாக இருந்தாலும் குழந்தை உள்ளம் கொண்டவள். vaarahi அம்மனை முழு மனதோடு நினைத்து நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில அந்த கஷ்டங்கள் தீர்வதற்கு வழியை vaarahi கொடுப்பாள். வீட்டுல வராகியை வைத்து வழிபாடு செய்யலாம். vaarahi அம்மனுக்கு சிறப்பு மிகுந்த நாட்கள்ல தேய்பிறை பஞ்சமியும் ஒன்று. vaarahi அம்மனை நினைத்து செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்பொழுது பார்த்திடலாம். இதை நாளை திங்கட்கிழமை அன்று செய்யுங்க. வீட்டில் படம் இருந்தா, விக்கிரகம் இருந்தா நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிவப்பு நிற மலர்கள் வைக்கலாம். செம்பருத்தி, செவ்வரளி வைத்து வழிபாடு பண்ணுங்க. சிலை இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது, நாளைக்கு ஏற்றக்கூடிய தீபம் 5 முக தீபமாக ஏத்துங்க.
ஏன்னா vaarahi அம்மனுக்கு 5 முக தீபம் ஏற்றினால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு அகல் vilakku எடுத்துக்கோங்க, அதுல நல்லெண்ணெய் ஊற்றி 5 பஞ்சுத்திரி போட்டு அதுல தீபம் ஏற்றலாம். முக்கியமா நாளைக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் பார்க்க போறோம். பொதுவாகவே vaarahi அம்மனை இரவு நேரத்துல வழிபாடுகள் செய்தால் ரொம்பவும் சக்தி அதிகமாக இருக்கும். நாளைக்கு இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த ஒரு வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. நாளைக்கு மாலை நேரம் பஞ்சமி திதி அதிகாலையிலிருந்து மறுநாள் அதிகாலை வரைக்கும் இருக்கு. அதனால நாளைக்கு திங்கட்கிழமை இந்த 17ஆம் தேதி முழுவதுமே பஞ்சமி திதி இருப்பதனால எந்த நேரம் வேணாலும் வழிபாடு பண்ணலாம். ஆனால் இரவு நேரம் தான் அன்னைக்கு உகந்த ஒரு நேரம். அதனால இரவு நேரத்தை பயன்படுத்திக்கலாம். 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளை எடுத்துக்கோங்க. அதுல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் தூளுல பச்சை கற்பூரம் சிறிதளவு கலந்து அதை எடுத்துக்கோங்க. உங்களுடைய மோதிர விரலால இந்த 5 ரூபாய் நாணயத்தின் மேல ஒரு பொட்டு வச்சுக்கோங்க. இதற்கப்புறமா உங்களுடைய கையில் இதை வைத்து, vaarahi தேவியே என்னுடைய வளங்களை பெருக்க எனக்கு நல்ல ஆற்றலை கொடு, என்னுடைய கடன் அனைத்தும் கரைந்து போகணும் அப்படின்னு ஒரு 5 நிமிடம் தொடர்ச்சியா ஓம் vaarahi தாயே போற்றி, ஓம் vaarahi தாயே போற்றின்னு மனசுல நிறுத்தி ஒரு 5 நிமிடங்கள் தொடர்ந்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. 5 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய வலது கையில் வைத்து நீங்க சொல்லிக்கொண்டே இருக்கணும். இதற்கப்புறமா உங்க வீட்டுல அதிகமா கடன் யாருக்கு இருக்கோ, கடன் பிரச்சனை இருக்கோ அவர்களுக்கு இந்த கடன் பிரச்சனை தீரணும், உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு vaarahi அம்மன் கிட்ட வேண்டிக்கோங்க. இதற்கப்புறமா இந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு சிவப்பு நிற துணி, அப்படி இல்லைன்னா ஒரு பச்சை நிற துணியில நீங்க முடிச்சு வைக்கலாம். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஒரு பேப்பர்ல முடிச்சு வைங்க. ஒரு பேப்பர்ல சுத்தி வச்சுட்டு இதை வந்து நீங்க அரிசி வச்சிருக்கீங்கல்ல பாத்திரம், அதற்குள்ள இதை வச்சிருங்க. 5 நாட்கள் கழித்து இந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து சுப காரியத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. இதை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு கடன் அப்படின்றது இருக்காது. கடன் அதிக அளவுல இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். அதனால நாளைக்கு இந்த 5 ரூபாய் நாணயத்தை அரிசி டப்பாவில் நீங்க மறைத்து வைக்கும் பொழுது, அரிசி டப்பாக்குள்ள வைக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பரிகாரம் ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரும். தவறாமல் அனைவரும் நம்பிக்கை இருக்கிறவங்க vaarahi அம்மனை நினைத்து முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். vaarahi அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் நாளைக்கு வைக்கலாம். அதாவது கிழங்கு வகைகள் வைக்கலாம், மாதுளம் முத்துக்கள் வைக்கலாம், மாதுளம் பழம் வைக்கலாம், கொய்யா வைக்கலாம். கிழங்கு வகைகள் வைத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. பானகம் வைக்கலாம். இது எல்லாமே vaarahi அன்னைக்கு உகந்த ஒரு பொருட்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதனால நாளைக்கு தவறாமல் மாலை வேளையில இந்த வழிபாட்டு முறையை செய்தீங்கன்னா, இரவு நேரத்துல செய்தீங்கன்னா பலன்கள் அதிகமாக கிடைக்கும். எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். வஜ்ரகோஷம். ஓம் vaarahi தாயே போற்றி.
இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.